வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து, கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில் உச்சமாக போகிறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்லணும். வருடத்தின் ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்கரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாவார். நம்முடைய ராசிக்கு குரு பத்தாம் இடம் வந்து உச்சமாகிறது, ஒரு வகையிலே சிறப்பு. அடுத்தது சிம்மத்தில கேது, கும்பத்தில ராகு இருக்க போறாங்க. வருடத்தின் கடைசியில டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் இடமாற்றமாகி விடுவார்கள். சனி பகவான் மீன ராசியிலே இருக்கிறார். சனி எந்த மாற்றமும் இல்லை, எந்த இடப்பெயர்ச்சியும் கிடையாது. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். பின்னர் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியிலே பயணிப்பார். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உச்சகுருவின் பார்வையில சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. நெருப்பு ராசியான சிம்மமும் காற்று ராசியான கும்பமும் செயல்பாடு அடைந்திருக்கின்றன. எந்த சுப கிரக பார்வையிலும் இல்லை. எனவே நெருப்பு காற்று சம்பந்தமான பாதிப்புகள் உலகளாவிய அளவில் வர வாய்ப்பு அதிகம். இதுதான் இந்த வருடத்துக்கான கோல் நிலை. துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பதினோரு வருடம் கழித்து இப்ப வந்து கடகத்துல உச்சமாக போகிறார். குரு பத்தாம் இடம் வந்து உச்சமாகிறது, ஒரு வகையிலே சிறப்பு. ஆறாம் அதிபதி உச்சமாகிறதுனால வேலை தேடும், நல்ல வேலை தேடும் மக்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்துக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் சுமை இல்லாமல் உயர்வாக இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு பெற வாய்ப்பு அதிகம். குறிப்பாக ஜூன் ஒன்றுக்கு பிறகு இதை காணலாம். இந்த வருடம் ஒரு மாற்றம் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருக்கும். இடமாற்றம் வேலைக்காக ஏற்படும். ஒரு நல்ல ஏற்றம், வளர்ச்சி உண்டாகும். பொருளாதார ரீதியாக இந்த வருடம் ஓரளவுக்கு நிலையான வருமானம் தரும். தன இலாபம் சிறப்பா இருக்கும். கடன் சிந்தனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் ஆறில் இருக்கும் சனி கடன் பிரச்சனையில் இருந்து வெளியே வர உதவும். நீங்கள் ஏற்கனவே கடன் பிரச்சனையில் இருக்கினால் அது தீர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. பொருளாதார சிரமத்தில் இருந்தால் அதிலிருந்து வெளியேற உதவும். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி கிடைக்கும். ஏழாம் இடம் பெருசாக பாதிக்கப்படவில்லை. குரு வந்து உச்சமாக இருப்பதால் ஜூன் ஒன்றுக்கு பிறகு நிறைய பேருக்கு திருமண முயற்சிகளில் சுப செய்தி கிடைக்கும். தாமதம் தடைகள் நீங்கி திருமண முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். திருமண வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் இல்லை. வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக இருக்கும். பிரிந்தவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சலும் பிரச்சனையும் சரியாகும். நண்பர்கள் மூலம் சிலர் உதவியை வழங்குவார்கள். இது ஒரு சாதகமான அம்சம். குழந்தை பாக்கியம் மே மாதத்தில் சுப செய்திகள் அதிகம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் பிறகு சுப செய்திகள் கிடைக்கலாம். மே மாதத்திற்கு பிறகு நிறைய தடை அமைப்புகள் நீங்கும். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். குரு இரண்டாம் இடத்துல பார்வை வைத்திருக்கிறார். இதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் பெண்கள் மூலம் நடக்கும். இல்லத்தரசிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளுக்கு சமாளிக்க நீங்கள் நல்ல வழியில் இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்தால் நல்லது. இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைய சுபத்துவத்தை உறுதி செய்கிறது. எல்லாமே நிம்மதியாக நகர்த்த வாய்ப்பு கிடைக்கும். செலவு வீணாக வராது, சுபமாக மாத்திக்கலாம். செலவு தொடர்ச்சியாக இருந்தாலும் அந்த செலவுக்கே அர்த்தம் இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், வணிகம், அதாவது பிசினஸ் செய்பவர்களுக்காக வணிகத்தில் சில தொந்தரவுகள் இருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நிலையான அமைப்பை கொடுக்கும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி பெரிய முதலீடு எடுத்தால் ஆபத்து இருக்கலாம். தொடர்ச்சியான செலவுகள் இருக்கும். இதனால கையில சுழற்சி வருமானம் இருப்பினும் செலவு கூடுகிறது. முதுகு வலி, இடுப்பு பிரச்சனைகள் அதிகம் வர வாய்ப்பு. வைரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இதயம் சம்பந்தமான பாதிப்பு இருந்தால் கவனமாக இருங்கள். கணுக்கால் பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படலாம். இல்லத்தரசிகளின் உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ உடம்பை சாதாரணமாக எடுத்துக்காமல் ஓய்வு எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் விழிப்புணர்வு தேவை. குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவையான வருடமாகும். பிள்ளைகளோடு முரண்பாடுகள் உருவாக வாய்ப்பு. அவர்களுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் கவனம். பூர்வீக சொத்துக்களில் சில தொந்தரவுகள் வரும். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பங்காளியோடு பிரச்சனை ஏற்படலாம். புத்தி தெளிவு குறைவாக இருக்கும். ஐந்தில் இருக்கும் ராகு காரணம். ஆகவே அவசர முடிவுகள் எடுப்பது தவிர்க்க வேண்டும். மனதில் தாக்கம், இயக்கம், கவலை உண்டாகும். காதல் உறவு, காதலுக்கான உறவுகளில் மன உளைச்சல் அதிகமாயிருக்கும். காதல் உறவுகளில் குழப்பம் உண்டாகும். இது திருமணமாகும் இல்லையா என குழப்பங்கள் நிறைய உருவாகும். நிதானமாக நடத்துங்கள். இந்த வருஷத்துல மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஜூன் மாதம் வரைக்கும், குறிப்பா மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் படிப்பில் அதிகமான கவனத்தோடு இருந்துக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த வருடம் எதை வழிபட்டா பலன் அதிகமா இருக்கும் என்றால், முதலாவதாக குலதெய்வ வழிபாடு. தடை தாமதம் வரும். அதனால குலதெய்வ அருளை பெறுவது ரொம்ப அவசியம். இரண்டாவதாக திருநள்ளாறு போய் சனி பகவானை வணங்குவது சிறப்பு. சனிக்கிழமை திருநள்ளாறு போய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். எனக்கு இருந்த குறைகள் நீங்கிடணும் என்று வேண்டிக்கோங்க. இந்த வருடம் சிவன் வழிபாடு மிகப்பெரிய பரிகாரம். குறைபாடுகள், பூர்வீக பிரச்சனை, ராகு கேது சோதனைகள் அனைத்தையும் சரி பண்ணும். கடைசியாக காலையில எழுந்து குளித்து காகத்துக்கு உணவு வைக்குதல் போன்ற கருணை செயற்பாடுகள், வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு போடுதல் குணமாக இருக்கும். இவையெல்லாம் புண்ணியமும் சுப பலன்களையும் கொடுக்கும். இத்தகைய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை செய்தால் இந்த வருடம் மேலும் சுபமாய் அமையும்.
செலவுகள் இருந்தாலும் அது ஒரு நல்ல முடிவை வழங்கும். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்லத் தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.